வணக்கம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது மாங்காயை வச்சு உப்பு மாங்காய், அடை மாங்காய், மாங்காய் முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதை செஞ்சு நம்ம பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த தோட்டத்தில் பறித்த மாங்காய், இந்த மாமரத்தில் பறித்த மாங்காய் இப்போ செய்ய போகிறோம். இந்த பாருங்கள், மாங்காய் பறித்து வச்சாச்சு. இந்த மாங்காயை வச்சு நம்ம அடை மாங்காய் செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த மாங்காயை கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த காம்பு இந்த பக்கம் இருக்கட்டும். இது நுனியிலேருந்து இங்கே பாருங்கள், இப்படியே இந்த கிட்டத்தட்ட கொட்டையை ஒட்டி நம்ம நறுக்கிறோம். பாருங்க, காம்புக்கு ரெண்டு பக்கமும் இந்த இவ்வளோ தூரம் இருக்கும்போது நிறுத்திடணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். முழுசும் வெட்டி எடுத்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் நறுக்கிக்கலாம். ரெண்டு பக்கமும் நறுக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், காம்புக்கு பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி விட்டுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம நறுக்கி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இடம் விட்டு வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3 காய் பழுத்து போச்சு, அதனால் இது செய்ய முடியாது. குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்தோடனே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம் சாப்பிட. இப்போ இதில் உப்பு எப்படி வைக்கிறதுனா, இப்படி இருக்கு இல்லையா, இதை திறந்து இதில் போடணும். எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போடலாம். பாருங்க, இந்த கல் சட்டி அல்லது பீங்கான் ஜாடி, கண்ணாடி ஜாடி அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வைக்கலாம். பாத்திரங்களில் எவர் சில்வர் பாத்திரமோ அலுமினிய பாத்திரமோ எடுத்து வைக்க வேண்டாம். பாருங்க, கொஞ்சம் விரித்து, ரொம்ப விரிச்சிங்கன்னா காம்போட அதுனுக்கும். உப்பு அடைச்சி வச்சுருக்கிறதுனால அடமாங்கான்னு சொல்லுவாங்க. கல்ச்சட்டியில் அப்படியே அந்த கட் பண்ண பாகம் மேலே தெரிகிற மாதிரி, காம்பு பாகம் கீழே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். இந்த உப்பெல்லாம் ஒரு 2 நாள் கழித்து நல்லா கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிலில் எடுத்து வச்சு திரும்ப உள்ளே வைக்கணும். ஓரளவு காயற வரணும். பதமாக ரொம்ப காஞ்சி போச்சுன்னா உப்பெல்லாம் பூத்து வந்துடும். உப்பு பூத்து வராமல் பதமாகவும் இருக்கணும். அதே சமயம் எல்லா தண்ணியும் இழுத்துடணும், மாங்காய் இழுத்துரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். 2 நாள் கழித்து மறுபடியும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன்.
உப்பில் வச்ச மாங்காய் உப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சனிக்கிழமை உப்பு மாங்காயை நறுக்கி உப்பு வச்சுருந்தேன். இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை சாயங்காலம் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் உப்பு இருக்குது. இது நாளைக்கு காலையில் வெயில் வரத்துக்குள்ளே, அதாவது 10 மணிக்குள்ளே இது மீதியும் கரைஞ்சி தண்ணி ஆகிடும். இது பார்த்திங்களா தண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் நாளைக்கு 10 மணி வரலும் வெயிலில் எடுத்து வச்சுட்டு திரும்ப சாயங்காலம் இதே தண்ணியிலேயே கொண்டு வந்து வைக்கணும். தண்ணி ஃபுல்லும் இழுத்தரணும். அதே சமயம் ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. தண்ணி ஃபுல்லும் இழுக்கிற வரலும் 3 நாளோ 4 நாளோ காய வைக்கணும். காய வச்சு எடுத்து வைக்கலாம். நேற்றுக்கு சாயங்காலம் வெயிலேருந்து எடுத்து கொண்டு வந்து இப்படி உப்பு தண்ணியில் வச்சுருந்தேன். இப்போ இன்றைக்கும் வெயிலில் இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு உப்பு தண்ணியில் நல்லா உப்பு தண்ணியில் அப்படி படுற மாதிரி பிரட்டி விட்டு வைக்கணும். இந்த உப்பு தண்ணி ஃபுல்லாக இழுத்துடணும். வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வைக்கும்போது இழுத்துரும். இது இப்படியே இன்றைக்கி இருக்கட்டும். 2 நாள் காய வச்சுருக்கோம். திரும்ப நாளைக்கும் காய வைக்கணும். இது 3வது நாள் காய வச்சுருக்கேன். இப்போ இதையும் மறுபடியும் தண்ணியில் முழுக்க இப்படி பரட்டி விட்டு நம்ம எடுத்து வைக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணி ஃபுல்லும் இஞ்சிடணும். வெறும் இந்த மாதிரி மாங்காய் மட்டும் இருக்கணும். அது மாதிரி இன்னும் 2-3 நாளைக்கு நம்ம காய வைக்கணும். நல்லா வெயில் அடித்ததுன்னா 4 நாளில் காஞ்சிரும். வெயில் கொஞ்சம் பத்தலை, அதனால் இத்தனை நாள் ஆகுது. இது மூடி வச்சுருவோம். நாளைக்கு மறுபடியும் வெயிலில் வைக்கலாம். இந்த உப்பு மாங்காய், அதாவது அடை மாங்கான்னு சொல்லுவாங்க, மாங்காய் முட்டைன்னு சொல்லுவாங்க. இதில் வச்சு வச்சு எடுத்து எடுத்து எல்லா தண்ணியும் இழுத்துருச்சு. நம்ம இப்படியே நம்ம ஒரு கண்ணாடி கல்சட்டிலேயோ அல்லது பீங்கான் ஜாடிலேயோ ஒரு கண்ணாடி பாட்டிலையோ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதை வச்சு மசியல் பண்ணுறது, அதாவது நாங்கள் பஜ்ஜின்னு சொல்லுவோம். இந்த மாங்காய் முட்டை பஜ்ஜி எப்படி செய்கிறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இது இப்போ உங்களுக்கு ஃபோட்டோவில் காமிக்கிறதுக்காக, வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இதை மறுபடியும் கல்சட்டிலேயே வச்சுருவேன். நீங்கள் கல்சட்டி, ஜாடி, கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். எவர் சில்வர் பாத்திரத்தில் எடுத்து வைக்காதீங்க. மேற்கொண்டு இது காய வச்சோம்னா அப்படியே உப்பு மறுபடியும் கிறிஸ்டல் மாதிரி வந்துடும், உப்பு பூத்துக்கும். அந்தளவுக்கு ரொம்ப காய வைக்கக்கூடாது. இது பாருங்கள், இதுலேயே 1 2 அப்படியே கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. இது போதும், இதுக்கு மேலே காய வைக்க வேணாம். அது பதமாகவும் இருக்கணும், உப்பு தண்ணி ஃபுல்லாக இழுத்துருக்கணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயே நல்லாவே இருக்கும். இதே மாதிரி செஞ்சு வச்சு மசியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் மசியலோட.